ஒர்க்கை முடிச்சுட்டு சாய்பாபா கோயில் நோக்கி ஒரு சின்ன பயணம். அங்கே போயிட்டு பார்ப்போம் அது எத்தனை வருஷம் பழமையானது, எத்தனை வருஷம் பெருமையானது அப்படின்றத அங்கே போய் சொல்கிறேன். எனக்கு தெரியாது. ஒரு நாள் அந்த ஃப்ரெண்டில் போயிட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். சீரடி சாய்பாபா
அப்படியே வீடியோ
எத்தனை வருஷத்து கோயில்
117.
சொல்லுங்க, கதையை சொல்லுங்க.
இந்த கோயில் வந்து பிரிட்டிஷ்காரவங்க காலத்துல கட்டினது. 117 வருஷம் ஆகுது. இது ரொம்ப ஃபேமஸான பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயில் ரொம்ப பேருக்கு தெரியாது. சென்னையில வேப்பேரி பக்கத்துல அப்பாராவ் கார்டன். இந்த தெரு பேர் அப்பாராவ் கார்டன். வேப்பேரி நேரு ஸ்டேடியம் போற வழியில நடராஜ் தேட்டர், பழைய நடராஜ் தேட்டர்னா சொல்லுவாங்க. அந்த அப்பாராவ் கார்டனுக்குள்ள வந்தா இந்த சாயப்பா கோயிலை வந்து பார்க்கலாம். என்ன வேண்டிட்டு போறீங்களோ அது நடக்கும். அவ்வளவு ஒரு ஃபேமஸான கோயில். இவர் தான் இந்த சாயப்பா.
சாய்பாபா பேசுவ
சாயப்பா பேச மாட்டாரு, பேச வைப்பாரு உங்களை.
பேசுவா. இப்ப இந்த மரமும் அதே மாதிரி 120 வருஷம் கழிச்சு வச்சிருக்காங்க.
மரமும் வந்து ஒரு 117 வருஷம் மரம்.
மரத்துக்கான கேப்லாம் விட்டுருக்காங்க. நான் மரத்துக்கு தண்ணி ஊத்தாம மரத்தை காலி பண்ணிட்டாங்க. கீழே தண்ணி ஊத்தாம மரத்தை வீணாக்கிட்டாங்க. ஓகே மக்களே, கரெக்டாக எங்கே வரீங்கன்னா நீங்க சாய்பாபா பார்க்கணும், அவங்க அருள் பெறணும்னா கிளம்பி நேரு ஸ்டேடியம் பக்கத்துல இருக்கிற வேப்பேரி கோயிலுக்கு வந்து பாருங்க. நேரு ஸ்டேடியம் பக்கத்துல பாருங்க, அப்படி அருள் கிடைக்கும். என்ன வேண்டுங்க மனசுக்குள்ள வேண்டுங்க, கண்டிப்பா நடக்கும்,
இப்ப இந்த வீடியோ எடுத்து போட்ட இந்த பையனுக்கு இந்த வருஷம் கல்யாணம் உறுதியா நடக்கும்.
நடக்கும்.
அதை எடுத்துக்கிட்டு இருக்க அத்தம்மாவுக்கும் நினைச்சது நடக்கும்.
அடுத்த மாதம் நடக்கும். ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் தட்டிட்டு போங்க. Bye bye.